அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து தேர்வாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அணி, அதாவது அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் வகுப்பில் கடைசி இலக்கணமான அணி இலக்கணம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, அழகு செய்வதற்காக, அதாவது செய்யுளில் அதோட அழகுக்காக சேர்க்கப்படுற ஒரு இலக்கண யுத்தி தான் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி சிதறி கிடக்கிற, அதாவது சிதறி கிடக்குன்னு சொல்ல முடியாது, வார்த்தைகளை எப்படி ஒன்றாக சேர்த்து ஒரு கோப்பாக ஒரு கட்டாக வந்து இது பண்ணுறாங்களோ அதை வந்து நம்ம யாப்பு அப்படின்னு சொல்கிறோம். யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். அதே போல தான் ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்ப்பதற்காக, அந்த அழகோட சுவையை உண்டாக்குவதற்காக அணி இலக்கணத்தை பயன்படுத்துவாங்க. இப்போ பாருங்கள், இலக்கணத்தை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செய்யுளுக்கு அழகு செய்து சுவையை உண்டாக்குவன அணிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதான், பார்த்துக்கோங்க. இதை வந்து அணியில் வந்து தற்குறிப்பேற்ற அணி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து என்ன ஒரு 2-3 அணி கொடுத்துருப்பாங்க. தீவக அணி, அப்புறம் வேறு என்னது நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 அணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அணியாக பார்க்கலாம். இப்போ தற்குறிப்பற்ற அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் அது இயல்பாக தான் நடக்கும், சரிங்களா? ஆனால் கவிஞன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கற்பனையை அது மேலே ஏற்றி அது வந்து இவங்களுக்காக தான் அந்த இது வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. எது? சிலப்பதிகார பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது போரளவும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல மறித்து கை காட்ட. போரலும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் வராத, இங்கே வந்தியன்னா உனக்கு மரணம் அப்படின்னு மறித்து கை காட்டுதான். என்னது, அந்த பாண்டிய நாட்டுக்குள்ளே என்ட்ராகிறாங்க. யார்? கண்ணகியும் கோவலனும் உள்ளக்க எதுக்குள்ளே போகிறாங்க? இங்கேருந்து வஞ்சி இந்த புகார் நகரத்துலேருந்து எல்லாமே இழந்தாச்சு. மாதவி கிட்ட போய் என்ன பண்ணுறாரு கோவலன், எல்லாத்தையுமே பொண்ணு பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டு வெறுங்கையோடு வர்ற அந்த கணவனை கூட்டிக்கிட்டு கண்ணகி எங்கே போகிறா அப்படின்னா, மதுரை மாநகருக்கு பாண்டிய நாட்டுக்கு ஏதாவது ஒரு பொழப்பு செஞ்சு ஏதாவது ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து பாண்டிய நாட்டுக்கு போகிறாங்க. போகும்போதும் அந்த ஊரில் கட்டப்பட்ட கொடியானது, கொடி என்னாகும், இயற்கையாகவே காற்றடிச்சிச்சுன்னா அது லேசான ஒரு துணி, அது நார்மலாகவே அசையும். அப்போ கவிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கோவலனுக்கு இங்கே இறப்பு என்பது நிச்சயம், நீங்கள் இங்கே வராதீங்க அப்படின்னு மறித்து கை காட்டுதான் கொடி அப்படின்னு தன்னுடைய கற்பனையை ஏற்றி பாடுவது தற்குறிப்பேற்று அணி எனப்படும். இப்போ பாருங்க, பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க. சேம் அதே நான் சொன்ன அதே தான் கொடுத்துருக்காங்க. கோட்டையில் மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல் கை காட்டியது என்று பொருள். அணி பொருத்தம். கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்கு சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொல்லப்படுவான் என கருதி அந்த கொடி கையை அசைத்து இந்த மதுரைக்கு வர வேண்டாம் என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தம் குறிப்பை ஏற்று கூறுகிறார். இது வந்து இயல்பாக நிகழும் ஒரு நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி நடத்துவது கூறுவது வந்து தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேக்சிமம் தற்குறிப்பேற்ற அணிக்கு இந்த சிலப்பதிகார பாட்டு தான் வரும். வேறு நீங்கள் எல்லாம் பழைய புக்லையும் எடுத்து பாருங்கள், இந்த பாட்டு தான் இருக்கும். ஸோ இந்த பாட்டை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது சிலப்பதிகார பாட்டு, இது வந்து தற்குறிப்பேற்ற அணிக்கு வர பாட்டு. அடுத்து அந்த இதோ ஒவ்வொரு அணிக்கும் டெஃபினேஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து தீவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவகம் என்றால் விளக்கு என்று பொருள். தீவக அணி என்பது அது வடமொழி வாழ்த்து. தீவகம் அப்படிங்கிறது வடமொழி வாழ்த்து. விளக்கு என்பது தான் தமிழ் வார்த்தை. இந்த தீவக அணிக்கு விளக்கு அணி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரு அறையில் ஒரு அறையில் வந்து ஒரு விளக்கை பொருத்தி வைக்கிறாங்க. அந்த விளக்கு என்ன பண்ணும்? அப்படியே காற்று அடிக்கும் போதும் அந்த அசைவுனால என்ன பண்ணும்? அந்த ஒளியானது எல்லா இடத்துக்கும் பட்டு எல்லா இடத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கறது போல, சரிங்களா? இந்த செய்யுளில் வந்து ஒரு இடத்துல ஒரு சொல் அந்த செய்யுளின் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குதான். அதனால் இது என்ன சொல்கிறாங்க? தீவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. சேம் அதே தான் அங்கே கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே, சரிங்களா? இது வந்து இந்த டெஃபினேஷன் எல்லாமே படிக்கணும். சில நேரம் என்ன கொடுக்குறாங்கன்னா அதோட விளக்கத்தை கொடுத்து இது என்ன அணின்னு கேட்டுறாங்க. அதனால் விளக்கமும் படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது பாருங்கள், இந்த தீவக அணியை விளக்கு அணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் ஒன்று என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தீப அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? வடமொழி ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க? தீப அலங்காரம்னு சொல்கிறாங்க. எங்கடா அந்த புக்கில் இருக்குன்னு தேடாதீங்க, இந்த புக்கில் இல்லை, நானாக சொல்கிறேன். இது எப்படின்னா நம்மளோட அணி இலக்கண நூலான தண்டி அலங்காரம் புத்தகத்தில் வந்து இந்த எல்லா அணியுமே இருக்கும், சரிங்களா? அப்போ தீவக அணினா என்ன, தற்குறிப்பெற்ற அணினா என்ன, அதுக்கு இன்னொரு பொருள் இன்னொரு பேர் என்ன அப்படின்னு ஒவ்வொரு அணிக்கு இன்னொரு பேர், வடமொழி பேர் ஒன்று இருக்கும், தமிழ் பேர் ஒன்று இருக்கும், சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு அணிக்கு இருக்கிறதுனால இப்போ இந்த தீவக அணிக்கு தீப அலங்காரம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அது வடமொழி பேர். தீபம் அலங்காரம், அணி என்றால் அங்கே அலங்காரம் என்று பொருள். அது இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இல்லை. இதில் பாருங்கள், இதோட வகை கொடுக்குறாங்க. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. முதல் நிலை தீவகம், இரண்டாம் நிலை தீவகம், மூன்றாம் நிலை கடைநிலை தீவகம் என மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு பாட்டு ஒன்று வந்திருக்குது. என்ன அப்படின்னா, சாரி, தீவகத்துக்கு பாட்டு பாருங்க. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து நடந்தோள் இரு குரு இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல் குளமும் வீழ்ந்து அப்படிங்கிறாங்க. இதில் இந்த தெவ் என்றால் பகைவன் எடுத்த அர்த்தம். தெவ்வேந்தன்னா பகை நாட்டு, பகையான அரசன் அப்படின்னு அரச பொருள். அடுத்து மிசை என்றால் மேடு என்று பொருள். இங்கே எல்லாமே இருக்கும் கீழே. இந்த புள்ளி என்றால் எங்கே அது புல்லுன்னு ஒன்று இருக்கும். இந்த புள்ளி என்றால் பறவை என்று பொருள். இது எல்லாமே இங்கே மேலே இருக்கதான் சொல்கிறது, இருக்கதை சொல்கிறேன். சேந்தன அப்படின்னா சிவந்தன என்று பொருள். தெவ் அப்படின்னா பகமை என்று பொருள். சிலை அப்படின்னா வில். இப்போ வில்ல சிலை மாதிரி செஞ்சு வச்சு வில்லு விடுற மாதிரி சிலை வச்சுருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மிசை அப்படின்னா மேல். இது நிறைய இடத்துல இந்த வார்த்தை வரும். ஸோ நீங்கள் இதெல்லாம் படிச்சுங்க, இதெல்லாம் கேட்பாங்க. புல் என்றால் பறவை. பாருங்க, புல்லுன்னா அந்த புல்லு இல்லை, இந்த குண்டுல கரம் வரும்ல, அதுனா புல்லுனா நார்மலாக இருக்கிற புல், புல்லு செடியெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது களை. இந்த புல் என்றால் பறவை என்று பொருள். அதாவது பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவனுடைய சிவந்த அளவில் பகை மன்னனுடைய பெரிய தோல் சிவந்தன. அவனோட மன்னனோட கண்ணு சிவந்து சிவக்கிறதுனால அந்த பகை அரசனோட தோல் என்னாகுதான், சிவக்குதான். அப்ப இவன் கோபத்தினால அந்த அரசனை என்ன பண்றானா, ஃபைட் பண்றானா, சண்டை போடுறானா. அப்ப அவன் தோல் சிவக்கிற அளவுக்கு அவனை தாக்குறான். குருதி பாய்ந்த திசைகள் அனைத்தும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. அப்பா எவ்வளோ கற்பனை பாருங்க. மேலே பறக்கிற பறவை மேலேயே அந்த ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிச்சிருதான் அப்படின்னு தீவக அணி சொல்கிறாங்க. தீவக அணிக்கான பாடல் இது. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அணி பொருத்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேந்தன் கண் சேந்தன, சேந்தனா சிவந்தன, தெவ்வேந்தர் தோல் சிவக்குது. இங்கே அரசனோட கண்ணும் சிவக்குது, அங்கே பகை அரசனோட தோலும் சிவக்குது. குருதி வந்து பாய்ந்த திசை அனைத்தும் சேர்ந்தன அப்படின்னா ரத்தமானது பாஞ்சு எல்லா திசையும் சிவந்துருச்சு, அம்புகளும் சிவந்தன அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. இது தீவக அணிக்கானது. அடுத்து வந்து இந்த பாடல் இதோட இதுதான் கொடுத்துருக்குறாங்க இங்கே, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து மூணாவது அணி பாருங்க, நிரல் நிறை அணி. நிரல் என்றால் வரிசை என்று பொருள், நிறை என்றால் நிறுத்துதல் என்று பொருள். அதாவது வரிசையாக நிறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, அதனால இது வந்து பார்த்துக்கோங்க. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அந்த வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ரொம்ப முக்கியமான ஒரு குறள், நல்ல குறள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறாங்க. ஒரு இல்லற வாழ்க்கைக்கு என்ன வேணும்? அன்பும் வேணும், நல்ல அறமும் வேணும். அது இருந்தாதான் நல்ல பண்பும் இருக்கும், அதற்கான பயனும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாருங்க, அதே தான் இங்கே பொருளாக சொல்கிறாங்க. அணி பொருத்தம் பாருங்க. இந்த குறள்ல அன்பும் அறனும், எப்படி அன்பும் அறனும் கொடுத்துருக்காங்க என்ற சொற்களின் வரிசையில் வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைப்பட கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணி எனப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாம் கரெக்டாக சரியாக பொறுத்திருக்கிறதா நிரல் நிறை அணி. அடுத்து தன்மை அணி பாருங்க. எந்த எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையாக அது எப்படி நடக்குதோ உள்ளதை உள்ளவாறு சொல்வது தான் தன்மை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை வந்து என்ன சொல்கிறாங்க? இயல்பு தன்மை அணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சாதாரணமாக நடக்குது அப்படின்னா அது சாதாரணமாகவே சொல்கிறது, அதை நடந்தது நடந்த மாதிரியே சொல்கிறது தான் என்ன சொல்கிறது? தன்மை அணி. இதை தன்மை நவிழ்ச்சி அணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? தன்மை அணி, தன்மை நவிழ்ச்சி அணிங்கிறாங்க. இது 4 வகைப்படும். ஒன்று பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழிற்தன்மை அணி என 4 வகைப்படும். பாருங்க, தன்மை அணிக்கு வந்து இந்த இது கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து சிலப்பதிகாரப்பாடு தான். மெய்யிற் பொடியும் விருத்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோன்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோன்றான் உயிர் அப்படின்னு சிலப்பதிகாரம் வழக்குரை காதையில் வந்து பாட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்க, உடம்பு முழுக்க தூசியும் விருத்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வைகை நதி பாயும் கூடல் நகரத்து அரசரான பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிர் நீத்தான்.
என்ன பண்ணுறாங்க? சில இது கோவலனை வந்து விசாரிக்காமல் கொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க? வழக்கு தொடுக்கிறதுக்கு பாண்டிய மன்னனோட அவைக்கு வர்றாங்க. அந்த பாட்டுமே நல்லாயிருக்கும் ஒரு பாட்டு. அதில் பாருங்க, இவங்க வந்து கண்ணகியோட வருகையை இப்படி சொல்கிறாங்க. இது என்னது? தன்மை அணி. அதை உள்ளதை உள்ளவாறு எப்படி கண்ணகி எந்த தோற்றத்தோடு வந்தாங்களோ அதை அப்படியே சொல்கிறது. அணி பொருத்தம் பாருங்க. கண்ணகியின் துயர் நிறைந்த பாருங்க, கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி எனப்படும். எவ்வகை பொருளும் மெய்வகை விலங்கு சொன்முறை தொடுப்பது தன்மை அணியாகும் அப்படின்னு தண்டி அலங்காரம் சொல்லுது. அதாவது அணி இலக்கணத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் தண்டி அலங்காரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தண்டி அலங்காரம் என்ன பண்ணுது? தன்மை அணிக்கான நூற்பாவை சொல்லுது. ரொம்ப முக்கியமானது. என்னது ஃபஸ்ட்டு பார்த்தோம்? ஃபஸ்ட்டு அணி வந்து தற்குறிப்பேற்ற அணி பார்த்தோம். அதாவது இயல்பாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி சொல்லுவதான் தற்குறிப்பேற்ற அணி. அதில் வந்து அந்த கொடி அசைந்து ஆடுறதை வந்து கற்பனையாக சொல்கிறாங்க. அடுத்து நிரல் நிறை அணிக்கு தான் வந்து என்னது? வரிசையாக சொல்ல வைக்கிறது, சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி வைக்கிறதா சொல்ல நிரல் நிறை அணி. அது வந்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறது. தன்மை அணிக்கு பாருங்க, உள்ளதை உள்ளவாறு சொல்வது தான் தன்மை அணி அல்லது தன்மை நவிழ்ச்சி அணி எனப்படும். என்ன சொல்கிறாங்க? கண்ணகி இந்த விரித்த தலை கூந்தலோட ஒத்த சிலம்போட கையில் கொண்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போவே என்ன ஆச்சான்? அந்த பாண்டிய மன்னன் தோற்று போயிட்டான். அப்புறம் அவன் வந்து வாதிரதை வச்சு அவ கண்ணகி வழக்கு உரைக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்களாம்? அவரோட உயிரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 அணி கொடுத்துருக்காங்க, சாரி 4 அணி கொடுத்துருக்குறாங்க. 3 இது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஸ்கூல் புத்தகம் வந்து கேட்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா 10th இலக்கணம் எல்லாமே, 10th இலக்கணம் மட்டும் கிடையாது, 10th உள்ள 10th புத்தகமே நம்ம முடிச்சாச்சு. எல்லா டாப்பிக்குமே வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். அடிக்கடி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதிகமாக ஞாபகம் வரும். அது ஒரு ரிவிஷன் மாதிரி தானே, அப்போ நல்லா கேளுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 9ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து அடுத்த தலைப்பில் நம்ம வீடியோவாக போட போகிறோம். அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் 10th book, 9th book, 8th book அப்படின்னு ஒரு புத்தகமாக வரும். நீங்கள் பார்த்து நீங்கள் நல்ல விதமாக நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.